அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோடம் மக்களுக்கு எப்படி பயன்படுது அப்படிங்கிறது சம்பந்தமான ஒரு வீடியோ தொகுப்பாக பதிவிட்டு இருக்கோம். நாளை நமதே, எந்த நாளும் நமதே அப்படின்னு அருமையான ஒரு பாடல் இருக்குது. அதாவது மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தைரியம் தரும்படியான ஒரு அழகான பாடல், சரிங்களா? நம்ம வந்து இன்றைக்கி மட்டும் இல்லை, நாளைக்கு நடக்கின்ற அனைத்து விஷயங்களுமே நமக்கு வந்து வெற்றி தரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இருக்கும் பொழுது நம்ம வந்து எதையும் துணிச்சலாக தைரியமாக எதிர்கொண்டு செல்ல முடியும், சரிங்களா? இது வந்து ஒரு ஆண்மகனோட ஜாதகம். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேலை சம்பந்தமாக முழு வீச்சில் தன்னுடைய திறமையை செயல்படுத்தி போட்டித் தேர்வுக்கு பரிசளிக்கிறார், சரிங்களா? அவர் வந்து எந்த இடத்துல போய் ஜாதகம் பார்த்தாலும் உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வேலை உண்டு அப்படிங்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இப்போ அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற அந்த ஏஎல்பி மெத்தட்லையும் எனக்கு அதுக்கான வாய்ப்பு சூழ்நிலை இருக்கா அப்படிங்கிற அவருடைய கேள்வி, சரிங்களா? பாரம்பரியத்தில் ஏன் சொன்னாங்க, எப்படி சொன்னாங்க, அதே இது அட்சலக்கண பத்ததிலையும் அவருக்கு அரசு வேலை கிடைக்கிறதுக்கு பிராப்தம் இருக்குங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கோம். எப்படி சொன்னோம் அப்படின்னு ஒரு ஒப்பீடு, சரிங்களா? இவருடைய ஜென்ம லக்னம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா நம்முடைய துலாம் லக்னம். துலாம் லக்னத்திற்கு, அதாவது ஜென்ம லக்னம் துலாம் லக்னத்திற்கு 10ஆம் வீடு அப்படிங்கிற தொழில் ஸ்தானத்தில் அரசு கிரகமாக இருக்கிற சூரியன் இருப்பதனாலையும், தற்சமயம் இந்த நபருக்கு வந்தீங்கன்னா சூரிய திசை ஓடுவதனாலையும், சரிங்களா? பாரம்பரிய முறை வந்து ஜோடம் பார்க்கும்போது நான் ஒரு வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு வேலை கிடைக்குமா, அரசாங்க வேலை அப்படின்னு சொல்லும்பொழுது கிடைக்கும்னு சொல்கிறாங்க. நம்ம அட்சலக்கண பற்றி ஜோடம் முறையில் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, பிறக்கும் பொழுது உங்களுக்கு வந்து துலாம் லக்னம், இப்போ உங்கள் வயது வளர்வது போல் ஜாதகமும் 10 10 வருஷமாக நகழுது. பிறப்பின் லக்ன புள்ளியிலேருந்து அப்படியே நகண்டு இப்போ வந்து இவருடைய அட்சய லக்னம் அப்படின்னு எங்கே போகுதுன்னா மகரத்தில் போகுது, திருவோணம் 3 அப்படிங்கிற இடத்துல போகுது. அப்போனா இவங்க வந்து போட்டி தேர்வு பரீட்சை எழுதுறாங்க, ஆனால் கொஞ்சம் 1 மார்க்கு, 1.5 மார்க்கு, 2 மார்க்கு அப்படின்னு ஒரு டிஃபால்ட் அடித்து ரிட்டர்ன் வந்துடுது, சரிங்களா? அப்போனா ஏன் இந்த சூழ்நிலை அப்படின்னு கேட்குறப்ப திருவோணம் 3 அப்படிங்கிற வந்து எதிர்காலத்திற்கான திட்டமிடுதலுக்கான முயற்சிகளுக்குரிய காலம். அப்போனா திருவோணம் 4 வருவதற்கு இன்னும் உங்களுக்கு வந்து 2 மாதம் தான் இருக்குது. இவங்களுக்கு வந்து நவம்பர் மாதம் வரும் பொழுது திருவோணம் 4ன்னு வந்துடும். அப்போனா அந்த தருணத்தில் இவருக்கு வேலைக்கான வெற்றி செய்திகள் வந்து இவரை தேடி வரும் அப்படின்னு சொல்கிறோம். இவருடைய முயற்சி ஸ்தானம் தைரிய வீரியம் அப்படின்னு சொல்லுவோம்ல, இந்த முயற்சி ஸ்தானாதிபதி யாருன்னா நம்முடைய குரு பகவான். 3 12 அப்படிங்கிற ஆதிபத்தியங்களுக்கு கொண்டவர் குரு பகவான். இந்த 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானத்திற்கு 11ஆம் வீட்டில் அப்புறம் முயற்சிகள் வெற்றி அடையும் அப்படின்னு சொல்ல முடியும். அப்படி இருக்கிறதுனால இவருடைய முயற்சி, கடினமான முயற்சியின் காரணமாக இவருக்கு வந்து வேலை வாய்ப்புகள் திருவோணம் 4 போகிறப்ப தேடி வரும். எப்படி இவரை தேடி வேலை வாய்ப்புகள் வரும், வருகின்ற காலமாக இருக்குது. அப்படிங்கிறனால இவர் இப்போ என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு ஏஜ் வந்து 28 வந்துருச்சு, வீட்டில் திருமணம் அப்படிங்கிற பந்தத்துக்கு பார்க்குறாங்க. ஆனால் நான் காலை எந்திரிச்சனையும் குளிச்சுட்டு ட்ரெஸ் மேக்கப் பண்ணிவிட்டு கையில் லஞ்ச் பேக் எடுத்துகிட்டு வேலைக்கு போகிற மாதிரி போய் ஒரு லைப்ரரியில் உட்காந்து முழு நேரமும் நான் படிக்கிறேன். காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நான் ஃபுல் கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கிறேன். வருகின்ற அனைத்து போட்டிகளும் நான் வெளியிட்டு தான் இருக்கிறேன் அப்படின்னாரு. நம்ம வந்து உங்களுடைய முயற்சிகள் கரெக்டாக போய்கிட்டு இருக்கு, கவலைப்பட தேவையில்லை. மூன்றாம் இடத்துல சனி பண்ணுறதுனால கொஞ்சம் இதற்கு முன்னாடி ஸ்லோவாக இருந்திருக்கும். இனிமேல் அந்த திருவோணம் 4 வரப்ப சூப்பராகிடும். சரிங்களா? அப்படி இருக்கனால நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்களோட முயற்சி கடினமான முயற்சி என்றைக்கும் வெற்றி கொடுக்கும். அப்படின்னால உங்களுக்கு அரசு சார்ந்த வேலை உண்டு. ஆனால் அது எப்படிப்பட்ட துறையாக இருக்கும் அப்படின்னா எழுத்து, இது அதாவது எழுத்து பணிம்பாங்கள்ல, அதாவது எழுதுறது. சரிங்களா? எழுத்து பணி. அப்படி இல்லை அப்படின்னோம்னா கருவூல பணிம்பாங்க. அதாவது ஒரு கம்பெனியில் கேஷ் சம்மந்தமான டீல் பண்ணுற ஒரு இடத்துல, இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு கோயில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கோயில் கைங்கரியம் சார்ந்த தர்ம காரியங்கள் இருக்குல்ல, இந்த இடத்துல நம்ம வந்து கேஷியர் மாதிரி ஒரு செயல் தக்க ஆரம்பிப்பாங்கள்ல, அது மாதிரி ஒரு அரசாங்கம் சார்ந்த அறநிலையத்துறை சார்ந்த ஒரு இடத்திற்கு அவருக்கு போகிறதுக்கு பிராப்தம் இருக்குது. இவருக்கு அட்சய லக்னத்திற்கு 8ஆம் இடத்துல ராகு பவன் இருக்கனாலையும் 2ஆம் இடத்துல கேது இருக்கனாலையும் இவர் மனதுக்குள்ள மந்திரங்களை வந்து நிறைய ஜெபிக்கணும்னு இருக்கு. கேட்குறப்ப ஆமாம் பண்ணுறேனாரு, அது கரெக்டாக தான் போயிட்டு இருக்கு, பண்ணிக்கிட்டே இருங்க. ஓய்வு நேரத்தில் அமைதியாக இருக்கிறப்ப ஃபுல்லாக அப்படியே கண்ணை மூடிட்டு அப்படியே அறுவாடு மந்திரங்கள் சொல்லிக்கிட்டே இருக்காரு, தெய்வ மந்திரங்கள். அது வந்து அவருக்கு பயன்படும். சரிங்களா? தன் மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கு அது பயன்படுது. அதே நேரத்தில் 8ஆம் இடத்துல ராகு பவன் வீட்டு இருப்பனால இவர் எங்கே இருந்து படிக்கலாம் அப்படின்னா, வீட்டில் குளியல் அறை அடிப்போம்ல, அதற்கு பக்கத்தில், நம்ம லெட்டின் பாத்ரூம் போகிறோம்ல, அதுக்கு அந்த ரூமுக்கு பக்கத்தில். சரிங்களா? அப்படி இல்லைன்னா பிரச்சனைக்குரிய இடங்கள் நம்ம சொல்லுவோம்ல, ஆஸ்பத்திரி சொல்லுவோம்ல, அதே மாதிரி தான் ஃபயர் சர்வீஸ், இப்படிப்பட்ட இடங்கள்ல, அதாவது இது வந்து நெருப்பு வீடு. சரிங்களா? சூரியன் அப்படின்னா அந்த இடத்துல இருந்து நம்ம படிக்கும் பொழுது, இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஃபயர் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸ் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு சாதாரண ஒரு மரம் இருக்குது, நம்மளோட வண்டியை நிப்பாட்டுறோம், அங்கே உட்காந்து படிக்கிறோம், சூப்பராக படிப்பு வரும். சரிங்களா? அப்படின்னா இவருக்கு வந்து இந்த 8ஆம் இடத்துல ராகு இருந்தாலும் தன்னுடைய 7ஆம் இடத்துல 2ஆம் இடத்தை அவர் தொடர்பு கொள்வார். அப்படிங்கிறனால இவருடைய படிப்பு நிலைகள் வந்து இப்படிப்பட்ட இடத்துல இருந்து படித்தார் அப்படின்னா நல்லா மைண்டில் ஏறும். அப்படின்னா இவருக்கு வந்து படிப்பு ஸ்தானம் நல்லா இருக்குது. சரிங்களா? வேலை ஸ்தானமும் நல்லா இருக்குது. அப்படிங்கிறனால வந்து வேலையில் வந்து வெற்றி பெறுவார் அப்படிங்கிறதும் ஒரு 2-3 மாதங்கள் தான் இருக்குது. இப்போ 8ஆம் மாதம் போகுது. சரிங்களா? இவருக்கு வந்து 10ஆம் மாதம் முடியும் பொழுது நவம்பர் ஸ்டார்ட் ஆகிறப்ப இவருக்கு வந்து அந்த நட்சத்திர புள்ளிங்கிறது மாறுது. இப்படி மாறும்பொழுது இவருக்கு வந்து வேலைவாய்ப்பு செய்தி வேகமாக வரும்னு இருக்கும். நிறையா போட்டித் தேர்வு எழுதியிருக்கிறாங்க. இந்த ஏற்கனவே எழுதப்பட்ட ஒரு போட்டித் தேர்வு சம்பந்தமாக ஒரு பொதுநல வழக்காக கவர்மெண்ட் சார்ந்த ஒருத்தவங்க கோர்ட்டில் கேஸ் போட்டிருந்தாங்களாம். அதுக்குரிய அந்த வக்கீல்கள் பேசுவாங்கள்ல, அந்த கான்செப்ட் முடிஞ்சிருச்சது. அடுத்து வந்து ஜட்ஜ்மெண்ட் தான் வரப்போகுது அப்படின்னாங்க. அப்போ நான் என்ன சொன்னேன், ஒரு 2 மாதம் பொறுத்தீங்கன்னா அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து நல்லா வந்துடும். இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கோர்ட்டு பார்த்தீங்கன்னா கோடை கால விடுமுறை இருந்தது, இப்போ அதெல்லாம் சரியாயிட்டது. அப்படின்னா விரைவாக உங்களுக்கு நல்ல செய்தி வந்துடும் அப்படின்னா இவங்க ரயில்வே சார்ந்த ஒரு துறைக்கு வந்து பரிசீலிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து அதை மட்டும் எழுதாதீங்க, எது கிடைச்சாலும் எழுதுங்க, பேங்கிங் சம்மந்தமான எழுதுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா குரு அப்படின்னா பணம், சரிங்களா? பணம் சார்ந்து அவர் லக்னத்தில் இருக்கிறாரு. அப்படி இருக்கிறனால இப்படிப்பட்ட துறைக்கும் பரீட்சை எழுதுங்க அப்படின்னு. சரி அப்படி இருக்காங்க. விடாமுயற்சி செய்யும் பொழுது நாளைய நமதே, எந்த நாளும் நமதே அப்படின்னு அட்சலக்கண பற்றி ஜோட முறையில் இவருக்கான வெற்றி செய்தி வந்து இன்னொரு 3 மாதத்தில் நம்மளுக்கே சொல்வார் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கோம். சரிங்களா? இவருக்கு வந்து கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சுக்கிர பகவான் வந்து இங்கே போய்கிட்டு இருக்கார். இவர் யாருன்னா 10ஆம் இடத்திற்குரியவர். 5, 10 ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன். அப்படி இருக்கனால ஒரு வாரத்துக்கு முன்னாடி திடீர்னு எதிர்பாராமல் உங்கள் குலதெய்வங்களுக்கு போனீங்களா அப்படின்னு, ஆமாம் போனேன் அப்படின்னாரு. அப்படின்னா இவரோட ஜாதக நிகழ்வு கரெக்டாக போகுது. 5, 10 ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் வேலை வேணுங்கிறதுக்காக குலதெய்வம் கோயிலுக்கு எதிர்பாராமல் போனீங்களா அப்படின்னு, மாமா போனேன், சாமி கும்பிட்டு வந்தேன் அப்படின்னாரு. அப்புறம் காலச்சக்கரங்கள் சரியாக போய்கிட்டு இருக்கு. இந்த சுக்கிரனும் அப்படியே இப்படி நகழ்வார். இப்படி நகண்டு வர வர 10ஆம் இடத்திற்கு வரும்பொழுதும் இந்த நட்சத்திர புள்ளி திருவோணம் 4 அப்படின்னு மாறுவதற்குமான காலங்கள் கரெக்டாக போகும். அதுக்கான வேலை வாய்ப்பு உண்டு அப்படின்னா அவருக்கு வேலை கிடைச்சிருச்சுங்கிற நல்ல செய்தியை நம்மகிட்ட பதிவிடுவார். அதை நம்ம அடுத்து ஏதாவது ஒரு யூடியூப் சேனலில் வேறு ஒரு ஜாதகம் போடுறப்ப முன்னாடி போடுவோம்ல, குரல் பதிவு போடுவோம்ல, அதெல்லாம் போடுவேன். சரிங்களா? அப்போனா பாரம்பரிய முறைப்படி அவங்க சொல்லுகிறது லக்னத்திற்கு 10ல் கிரகங்கள் சூரியன் இருக்கிறனால அரசு வேலை கிடைக்கும், முயற்சி பண்ணுங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நம்ம என்ன சொல்கிறோம், ஜென்ம லக்னத்துலேருந்து இன்றைய வயதின் லக்னம் அப்படின்னு வந்து அட்ச லக்னம் வந்து நம்மளுக்கு வந்து மகரம் போய்கிட்டு இருக்கு. லக்னாதிபதி யாருன்னா 3ல் இருக்கிற முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறாரு. சரிங்களா? இயங்குகிற நட்சத்திர புள்ளி சந்திரன் 12ல் இருக்கிறாரு. அவர் யாருன்னா 7ஆம் ஆதிபத்தியம் பெற்றவர். சரிங்களா? அப்படி இருக்கிறனால இவர் வந்து வெளியில் போய் படிக்கிறாரு. சரிங்களா? தன்னோட சிந்தனை ஃபுல்லாக இரவு நேரத்துலையும் படிக்கிறாரு, பகல்லையும் படிக்கிறாரு, அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கிறாரு. சரிங்களா? இவரோட நிலைகள் வந்து நல்லா தான் இருக்குது. போக போக திருப்தியாக வந்துடுவார், நல்லா வந்துடுவார் அப்படிங்கிறதையும் இந்த திருவோணம் 3 முடிஞ்சு திருவோணம் 4 போகும்பொழுது இவருக்கு வந்து வேலை கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு அறுதிட்டு சொல்லியிருக்கோம். தைரியமாக இருங்க. முதல்ல வேலை, ரெண்டாவது கல்யாணம், காலங்கள் கரெக்டாக போய்கிட்டு இருக்கு. அவங்க வாழ்க்கை வந்து வசந்தமாக தான் இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு வந்து ஒரு மன தைரியம் கொடுத்துருக்கோம். சரிங்களா? இப்படி நல்ல அற்புதமான மக்களுக்கு, பொது மக்களுக்கு தைரியம் ஊட்டுகிற இந்த காலக்கணிதத்தின்படி இன்றைக்கி என்ன நடக்கு அப்படின்னு தெரிஞ்சக்கூடிய அற்புதமான ஜோட முறை கண்டுபிடித்த தென்னடார் நாட்டு கிராமத்தைச் சேர்ந்த, எப்படி நாகப்பட்டினம் மாவட்டம் நம்முடைய தென்னடார் கிராமத்தைச் சேர்ந்த சிங்காரவேலன் பத்மாவதி தாயாருக்கு மகனாக பிறந்த எங்களுடைய ஆசிரியர் உயர் திரு பௌடமூர்த்தி ஆகும். அவர் வழிநடத்தி செல்கிற அனைத்து மூத்த குருமார்களுக்கும் நன்றி சொல்கிறோம். நம்ம சேனல் அப்படியே கொஞ்சம் வீடியோஸ் வரும், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.